ஒரு இளைஞரை வந்து காவல்துறையினர் சேர்ந்து தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து அவங்க உறவினர்கள் வந்து பெற்றோர்கள் உறவினர்கள் வந்து எவ்வளோ காவல்துறையினர்கிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்ச நேரம் பாருங்களேன்.
இல்ல, நீங்க வீடியோ எடுக்க, நாங்களும் வீடியோ எடுக்க சார், நாங்களும் வீடியோ எடுக்க. நீங்க கம்ப வச்சுட்டு ரோட்ல போற வண்டி ஆளுகளை எதுக்கு அடிக்கிறீங்க? எதுக்கு அடிக்கிறீங்க சார்? நீங்க தானே பேரிகேட் போட்டு நீங்க தான் நிப்பாட்டுறீங்க வண்டியை சார். நீங்க அடிக்க நியாயம் தெரியும் சார். அடி கம்ப எதுக்கு வச்சிருக்கீங்க? சும்மா வச்சிருக்கீங்க. பையன் அடிச்சு வண்டியில கிடக்கும், பையன் தலையில கிடக்கும், பையன் வாங்கி கிடைக்கும், பையன் வாங்கி கிடைக்கும்.
அந்த சந்துக்குள்ள நின்னா யாரு? அந்த கட்சி வாங்க பொண்ணை கூப்பிடு. பவி, அந்த கட்சி வாங்க பொண்ணை கூப்பிடு. யார் அடிச்ச கை கால் வெளியே வா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காவல்துறையினர் வந்து நல்லா நன்றாக வந்து அடிச்சதாக அப்படின்றது அந்த உறவினர்கள் வந்து சொல்கிறாங்க. செம்ம அடி அடிச்சிட்டாங்க, அவங்க வந்து சாவ பொழைக்க கிடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து அடிக்கல, ஆனால் அடிச்சிருக்காங்க. அது வேணா உண்மை. எத்தனை பேர் எத்தனை காவலர் வந்து சேர்ந்து அடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அடித்த காவலர்கள் வந்து அங்கேருந்து அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இவங்க கேட்குற கேள்வி நடு ரோட்டில் வந்து காவல்துறையினரை வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுனதால என்ன ஆகுது அப்படின்னாக்க, அந்த காவலர்கள் வந்து அங்கே இப்போ வந்து இருக்கிற அந்த காவலர் வந்து அவங்களே வந்து மிரண்டுட்டாங்க. மிரண்டு பயந்து போய் அவங்க பாட்டு கம்முன்னு இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒன்றும் புரியல. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று கூடிட்டு போராட்டம் மாதிரி அந்த அளவுக்கு வந்து நடு ரோட்லேயே வந்து நைட் டைம் மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காவலரே பாவம், எனக்கு என்னவோ காவலர் வந்து பாவம் தெரியாமல் அடிச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல. ஏன் காவலரை வந்து அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரம் நமக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இவங்க காவலர் வந்து போகிற வண்டி வர வண்டி வந்து குச்சால வந்து அடிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க வச்சிருக்கிற தடியில வந்து அடிக்கிறாங்க, அடித்து வந்து துன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது காவல்துறையினர் மேலே. ஆனால் அவங்க அந்த மாதிரி பண்ணாங்களா அடிச்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அந்த அந்த இளைஞரை வந்து ஒரு இந்த காவலரை வந்து தாக்கியிருக்காங்க. இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. காவலரே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு காவலருக்கும் தெரியல. ஏன்னா குழம்பி போய் நிற்கிறாங்க. அவங்க அப்படியே மைண்டு வந்து அவங்களோட மைண்டு வந்து அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன சரியான தீர்வு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நடு ரோட்டில் வந்து பயங்கரமான வாக்குவாதம். எல்லாருமே வந்து காவலர்களும் வந்து கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும், மக்களும் வந்து கொஞ்சம் பொறுமை காத்தாவே இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக வந்து முடிச்சுட்டாங்க. நன்றி, வணக்கம்.